அப்பா நான் இருக்கேன். களத்தில் இறங்கிய தேவநாதன் யாதவ் மகள் ஹரிணி, சிவகங்கையில் புது திருப்பம். தந்தை தேவநாதன் யாதவிற்கு ஆதரவாக களத்தில் இறங்கியிருக்கும் ஹரிணி நேரடியாக sivagangai தொகுதி மக்களிடையே பேசிய வார்த்தைகள்தான் தற்போது sivagangai தொகுதி முழுவதும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதிலும் கார்த்தி சிதம்பரம் குறித்தும் அவருடைய தந்தை சிதம்பரம் குறித்தும் இதுவரை sivagangai மக்களுக்கு அந்த குடும்பம் என்ன செய்தது என எளிய மொழியில் ஹரிணி கேட்ட கேள்வி தற்போது கிராமம் கிராமமாக மக்களிடம் சென்று சேர்ந்து வருகிறது. பலராலும் கணிக்க முடியாத தொகுதியாக இருக்கும் sivagangai தொகுதியில் இதுவரை காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமாக இருந்த கள நிலவரம் தற்போது பாஜகவிற்கு ஆதரவாக மாறியிருக்கிறது. இதற்கு மூன்று நாட்களாக நடைபெற்ற மூன்று முக்கிய சம்பவங்களை எடுத்துக்காட்டாக கூறுகின்றனர் sivagangai மக்கள். sivagangai தொகுதியில் பெரும்பான்மை சமூகங்கள் இந்த முறை தேவநாதன் யாதவை நோக்கி நகரத் தொடங்கியதும் நேரடியாக தேவநாதன் யாதவ் குடும்பத்தினர் சாமானிய மக்களை சந்தித்து பேசுவதும், எப்படி அன்புமணி மகள்கள் அவரது தாய்க்கு ஆதரவாக வாக்குகளை சேகரித்து வெற்றிக்கு வழிவகை செய்து வருகிறார்களோ அதே போல தேவநாதன் யாதவிற்கு ஆதரவாக மகள் ஹரிணி sivagangai முழுவதும் மக்களை சந்தித்து வாக்குகளை சேகரிப்பது sivagangai தொகுதியை பாஜகவிற்கு சாதகமாகவே மாற்றியிருக்கிறது.
நாற்பது வருஷமா sivagangai மாவட்டத்துல ஒரு தொழிற்சாலை கூட இல்லை. இதை நாம் சிந்திக்க வேண்டும். ஏனெனில் நாற்பது வருஷமாக sivagangai ஆண்டது ஒரே ஒரு குடும்பம், அதாவது திரு சிதம்பரம் மற்றும் அவர்கள் பையன் karthikchidhabaram அவர்களே.
ஓட்டு போட மட்டுமே பார்க்க முடியுது, மற்ற பார்க்கவே முடியாது.
தானே அவரு
ரோடு போடலன்னு கேட்டா அப்படி சொல்லுவாரு.
ரோடு போடலன்னு கேட்டா நாங்க என்னங்க பண்ணுவோம், பார்லிமெண்ட் எங்க கையில இருக்கான்னு கேட்பாரு. ஆனா ஒரு பாராளுமன்ற உறுப்பினரின் ரோல் அவருக்கு தெரியலன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு வயது இல்லை, இருந்தாலும் நான் ஒரு வழக்கறிஞர், அதனால் சட்டம் அறி அறிந்த ஒரு பெண் நான், அதனால் இது சொல்லுகிறேன். ஒரு பாராளுமன்ற வேட்பாளரால் அனைத்து வசதிகளும் அந்த பாராளுமன்ற தொகுதிக்கு செய்து அளிக்கப்படும் தரத்துக்கு அவருக்கு பவர் இருக்கு. அதாவது ரெவென்யூ இஷ்யூவா பட்டா பிரச்சனை, வீடு தராங்க, மோடி ஐயா வீடு தராரு ஆயுஷ்மான் பாரத் ஸ்கீம்ல, அது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அவர் செஞ்சு தரணும். அதற்கு அவருக்கு உரிமை இருக்கு, அதுக்கு அவருக்கு பவர்ஸ் இருக்கு. ஆனா அவர் செய்ய மாட்டாரு. மோடி ஐயா ஜல் ஜீவன் நாற்பது வருஷமா sivagangai மாவட்டத்துல ஒரு தொழிற்சாலை கூட இல்லை. இதை நாம் சிந்திக்க வேண்டும். ஏனெனில் நாற்பது வருஷமாக sivagangai ஆண்டது ஒரே ஒரு குடும்பம், அதாவது திரு சிதம்பரம் மற்றும் அவர்கள் பையன் karthikchidhabaram அவர்களே.
ஓட்டு போட மட்டுமே பார்க்க முடியுது, மற்ற பார்க்கவே முடியாது.
தானே அவரு
ரோடு போடலன்னு கேட்டா அப்படி சொல்லுவாரு.
ரோடு போடலன்னு கேட்டா நாங்க என்னங்க பண்ணுவோம், பார்லிமெண்ட் எங்க கையில இருக்கான்னு கேட்பாரு. ஆனா ஒரு பாராளுமன்ற உறுப்பினரின் ரோல் அவருக்கு தெரியலன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு வயது இல்லை, இருந்தாலும் நான் ஒரு வழக்கறிஞர், அதனால் சட்டம் அறி அறிந்த ஒரு பெண் நான், அதனால் இது சொல்லுகிறேன். ஒரு பாராளுமன்ற வேட்பாளரால் அனைத்து வசதிகளும் அந்த பாராளுமன்ற தொகுதிக்கு செய்து அளிக்கப்படும் தரதுக்கு அவருக்கு பவர் இருக்கு. அதாவது ரெவென்யூ இஷ்யூவா பட்டா பிரச்சனை, வீடு தராங்க. மோடி ஐயா வீடு தராரு ஆயுஷ்மான் பாரத் ஸ்கீம்ல. அது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அவர் செஞ்சு தரணும். அதற்கு அவருக்கு உரிமை இருக்கு, அதுக்கு அவருக்கு பவர்ஸ் இருக்கு. ஆனா அவர் செய்ய மாட்டாரு. பாரா- மோடி ஐயா ஜல் ஜீவன்.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.